ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் அதிகாலை ஜெபத்தையும் இரவு ஜெபத்தையும் அநேகருக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாகவே அதோடைய ஆசீர்வாதத்தை நீங்கள் பார்ப்பீர்கள். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த நாளிலும் நமக்கு கொடுக்கும் ஆசீர்வாதத்தின் வேத சத்தியம் யாத்திராகமம் மூணாவது அதிகாரம் ஏழாவது வசனம். அப்பொழுது கர்த்தர், எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்து ஆளோட்டுகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன், அவர்கள் படுகிற வேதனைகளையும் அறிந்திருக்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்றாங்க, உம்முடைய உங்களுடைய ஒவ்வொரு உபத்திரத்தையும் நான் பார்க்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் இடுகிற கூக்குரலை நான் கேட்டுக்கொண்டே இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நீங்கள் படுகிற வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன் என்று சொல்லுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் உபத்திரத்தை பார்த்து உங்களுடைய கூக்குரலை கேட்டு உங்கள் வேதனையை அறிந்திருக்கும் பொழுது உங்களுக்கு அற்புதம் செய்யாமல் இருப்பாரா? எந்த காரியத்துக்காக தேவ சமூகத்தில் நீங்கள் நிற்கிறீங்களோ, இருக்கிறவராக இருக்கிற தேவன், இருக்கிறேன் என்று இந்த வார்த்தையை உங்களுக்கு அனுப்புகிற தேவன் இந்த நாளிலும் நிச்சயமாகவே அதிசயங்களை காணும்படியாய், உங்களுடைய ஜெபங்களுக்கு அற்புதங்களை கொண்டு வரும்படியாய் கர்த்தர் இந்த நாளிலும் உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பார். ஆமேன்.